ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. 2024 upcoming group 2 group 2A உடைய ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வெயிட்டேஜ் எவ்வளோ அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது தெரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரிமைனிங் டேஸில் வந்து நம்ம சில இம்பார்ட்டண்ட்டான சில சப்ஜெக்ட் கொஞ்சம் வெயிட் கொடுத்து படித்தோம் அப்படின்னா நம்மள ஈஸியாக மார்க் வந்து கொஞ்சம் அதிகமாக கெட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கையில் இப்போ சிலபஸ் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 15 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஆப்டிடியூடு பொறுத்த வரைக்கும் 25 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவே சிஏ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் 15 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15 கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இது ஒரு 15 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது GEOGRAPHY, இதை பொறுத்த வரைக்கும் 10 கொஷின் வரும். அடுத்தது இந்தியன் பாலிட்டி, இதை பொறுத்த வரைக்கும் 20 கொஷின்ஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் எக்கானமி, இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15 கொஷின்ஸ் வரும். சரிங்களா? 10லேருந்து 15 கொஷின்ஸ் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 40 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேட்டிவ், சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, ஆக மொத்தம் உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 யூனிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 200 கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு கரெக்டாக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தான் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வெயிட்டேஜ் மாறும். சரிங்களா? ஆனால் பர்டிகுலர் நம்ம இந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் 15 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் 15 வரும், சம்டைம்ஸ் 14 கேட்கலாம். அது நம்பர் ஆஃப் வெயிட்டேஜ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து மாறுபடும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் எல்லாமே நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2024 இந்த வருஷத்துக்கான குரூப் 2 அண்ட் குரூப் 2A பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்து 40 plus 48+ days தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி வந்து பார்க்கணும். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பாருங்கள். டெய்லி வந்து 3 மணி நேரம் போது என்ன பண்ணி ஆகணும், ஆப்டிடியூட் அண்ட் மென்டபிலிட்டிக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 20லேருந்து 25 வரைக்கும் கேட்பாங்க. அதுக்கு ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ரொம்பவே கட்டாயமாக படிச்சே ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40 கொஷின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 35லேருந்து 40 கொஷின்ஸ் வரும். ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு பேஸ்டு தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. தமிழ்நாடு எம்ப்ளாயி நீங்கள் வந்து கவர்மெண்ட் கீழே ஒர்க் பண்ண போகிறதுனால நம்மளுடைய ஹிஸ்ட்ரி, கல்ச்சர், ஹெரிட்டேஜ், இந்தியன் ஒரு சொசைட்டி இதை பற்றி நீங்கள் தமிழ்நாடு சொசைட்டி பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் கேட்பாங்க. இதையும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ நான் எதுக்கு சார் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் ஆப்டிடியூடு, கரண்ட் அஃபேர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Indian polity, Tamil Nadu history, Tamil Nadu administrative, இது வந்து கண்டிப்பாக படிச்சுட்டே வாங்க. ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபியில் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மைனர் டாபிக் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 15 கொஷின்ஸ் வரும். பட் இருந்தாலும் அது ரிலேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பார்ட் ஆஃப் சப்ஜெக்ட் கலந்து தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பாலிட்டி வரும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி கொஞ்சம் வரும், இதில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வரும். இது மூணு சேர்த்து படிக்க படிக்க ஹிஸ்ட்ரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கவர் ஆகிட்டே வரும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லிட்டில் பைட் ஆஃப் ஜாகிரஃபியும் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியில் கலந்து வரும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் கலந்து வரும். சரிங்களா? கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியில் கலந்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பன் 14 அப்படின்னு சொல்லி நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க, அதே சாரி கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஹிஸ்ட்ரியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக வரும், குட்டி குட்டி டாப்பிக்லாம் வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் எதுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஒரு நம்பிக்கையோட ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நம்பிக்கையை வந்து கைவிடாதீங்க. இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய ரிமைனிங் ஆஃப் டேஸில் வந்து நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணி படிக்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் பிளான் பண்ணி இதுக்கு மேலே நீங்கள் மூவ் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு தகவலோடு சந்திக்கலாம். Thank you.